ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one five fifteen, shloka number eight. ஷரீரம் யதவாப்னோதி யச்சாப்யுத்க்ராமதீஸ்வரः கிருஹீத்வைதானி சம்யாதி வாயுர் கந்தானி வாஷயாத். சேதம் நாலு இருக்குது, பெருசு பெருசு எல்லாமே. எதவாப்னோதி, யத் ப்ளஸ் அவாப்னோதி, யச்சாப்யுத்கிராமதீஸ்வரஹ, யத் ப்ளஸ் ச ப்ளஸ் அபி ப்ளஸ் உத்கிராமதி ப்ளஸ் ஈஸ்வரஹ. அடுத்தது கிருஹீத்வைத்தானி, கிரகீத்வா ப்ளஸ் ஏதானி, கந்தானி வாஷயாத், கந்தான் ப்ளஸ் இவ ப்ளஸ் ஆஷயாத். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் பார்க்கலாம். எடுத்தோன்னு ஒரு கன்ஜங்ஷனோட ஆரம்பிக்கலாம். மனங்களுக்கு, ஆஷயாத் இருப்பிடமாகிய ஒரு கன்ஜங்ஷன் மலர்களிலிருந்து, கந்தான் மணங்களை ஒரு கன்ஜங்ஷன் கிரகித்து கொண்டு, வாயுகு காற்று ஒரு கன்ஜங்ஷன் செல்வது, இவ போல், ஈஸ்வரக ஜீவன், யத் எந்த, ஷரீரம் உடம்பை, அவாப்னோதி அடைகிறானோ, யத் ச அபி உத்கிராமதி எதை விடுகிறானோ, ஏதானி அவற்றை, கிருஹீத்வா பற்றிக் கொண்டு, சம்யாதி போகிறது. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மனங்களுக்கு இருப்பிடமாகிய மலர்களிலிருந்து மனங்களை கிரகித்து கொண்டு காற்று செல்வது போல் ஜீவன் எந்த உடம்பை அடைகிறானோ எதை விடுகிறானோ அவற்றை பற்றி கொண்டு போகிறது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு மோர் பக்கத்தில் மூணு ஸ்டார் இருக்குது. அந்த டாட்டை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அங்கே இரு அந்த லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.